வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய thalakavur அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கிற நடிகர் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அவங்க பூர்வீக வீடு இடிஞ்சு புதுசாக கட்டுற வேலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து எடுத்திருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு இல்லையா, அந்த வீடு தான் சரத்குமார் அவர்களுடைய வீடு. பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து அவருடைய தம்பி, அதாவது அவருடைய சித்தப்பா பையனுடைய வீடு. அவர் தான் வந்து இந்த வீடு கட்டுறப்ப அதோட பராமரிப்பு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. லாஸ்ட் டைம் நம்ம இங்கே வந்திருந்தப்ப அவர் வந்து நமக்கு பேட்டியும் கொடுத்திருந்தாரு. அதுவும் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ராமநாதன் புஷ்பலீலா அப்படின்ற தம்பதியினருக்கு ஜூலை 14 1954 புதுடெல்லியில மகனாக பிறந்தவர் தான் நம்ம சரத்குமார் அவர்கள். பூர்வீகமா இந்த இடத்துல இருந்த சரத்குமாருடைய அப்பா அவர்கள் வந்து பணியின் காரணமா புதுடெல்லி போறாரு. அங்க இருக்கிறப்பதான் வந்து சரத்குமார் சாரும் பிறந்திருக்கிறாரு. சென்னை புது கல்லூரியில தன்னுடைய BSc maths பட்டப்படிப்பை முடிக்கிறாரு. ஒரு கட்டத்துல சினிமா மேல நாட்டம் ஏற்படுது. உடனே அவர் வந்து சினிமாவுக்கு போறாரு. ஆனா அங்க வந்து அவருக்கு எதிர்மறை கேரக்டர், அதாவது நெகட்டிவ் ரோல்ஸ் தான் அதிகமா கிடைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. சில படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாலும் சூரியன் அப்படின்ற படத்துல முதன்மை வேடத்துல நடிச்சு எல்லாரோடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கிறாரு. அதை தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள்லாம் நடிக்கிறாரு. இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே சூரியவம்சம், நாட்டாமை, natpukaga இந்த படங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் சலிக்காத அந்த மாதிரி ஒரு படங்களா இருக்கும். இப்படி ஏகப்பட்ட தரமான சிறப்பான நிறைய படங்களை இவர் கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் இப்ப ரீசெண்டா இவரை வந்து இந்த ஜங்லி ரம்மி விளம்பரத்தில் நடிச்சதுனால நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தன் அப்பாவோட பூர்வீக ஊரான இந்த thalakavurல வந்து அவர் இந்த ஊர் மக்களுக்காக தண்ணி டேங்க் ஒன்று கட்டி கொடுத்துருக்காரு. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியையும் இவர் நிறையா செஞ்சிருக்காரு. தான் வந்து ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு செருக்கு இல்லாமல் எல்லார்ட்டையுமே எளிமையாக பழகக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. நடிகர் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இந்த இடத்துக்கு பின்னாடி சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் வந்து சரத்குமார் சாரோட தாத்தா வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாலாம் சேர்த்து சின்னதாக ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலை சரத்குமார் அவர்கள் வந்து பெருசா கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுல ஆர்வமா இருந்த சரத்குமார் அவர்கள் வந்து தான் வீட்டுல வளர்ந்த மாடு இறந்ததுக்கு அப்புறமா அதுக்காக ஒரு நினைவிடத்தையும் கட்டியிருக்கிறாரு. சரத்குமார் சார் கட்டின கோவிலையும் அந்த மாட்டுக்கு கட்டின அந்த நினைவிடத்தையும் நம்ம அடுத்தடுத்து வர வீடியோல தனியா பார்ப்போம். அதே மாதிரி வருஷ வருஷம் என்ன ஆனாலும் தன்னுடைய குலதெய்வமான சிராவயல் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு கண்டிப்பா வந்துருவாராமா. அதே மாதிரி வருஷ வருஷம் பொங்கல் டைம்ல தன்னுடைய மாடோட நினைவிடத்துக்கு வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு அங்கேயும் வந்து படையல் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சிவகங்கை மாவட்டம் thalakavurல அமைஞ்சிருக்கக்கூடிய நடிகர் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்த பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.